ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜில்லுன்னு. ஏன்னா நைட்டெல்லாம் நல்ல மழை. அதனாலேயே என்ன பண்ணேன், காலைல எழுந்தோடனே சரி இன்றைக்கி வெண்ணெய் எப்படி அடிச்சிடணும்னு சொல்லி எடுத்துட்டேன். ஏன்னா 2 பாக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு பாக்ஸ்லேயே அடித்து எடுத்துருவேன், இப்போ 2 ஆனதுனால எடுத்துருவோன்னு. நான் வந்து தயிர்லேருந்து ஆடை எடுக்க மாட்டேன், பால்லேருந்து தான் எடுப்பேன். பாலை காய்ச்சி ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த ஆடை திக்காக இருக்கும், நம்ம எடுக்கிறது ஈஸியாக வந்துடும். அது போல் ஐஸ் வாட்டர் ஊற்றி தான் எடுப்பேன் வெண்ணெய். ஐஸ் க்யூப் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஐஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணுவேன். இது மாதிரி தண்ணியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா உள்ள வெண்ணெய் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா வெண்ணெய் ரெடியாக வந்துருச்சு. இந்த வெண்ணெயில் வந்து அந்த பால் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அடித்து எடுத்துகிட்டு குறைஞ்சது ஒரு 3-4 தடவையாவது நீங்கள் கழுவணும். அந்த மாதிரி போடையில் வெள்ளை தண்ணியில் தெரியுது பாருங்கள், அந்த இது மாறி நல்லா கிளியர் ஆகிற அளவுக்கு நல்லா அதை வந்து நீங்கள் கழுவி கழுவி எடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து காய்ச்சுறப்ப அடியில் எதுவும் கசடு தங்காமல் வரும் உங்களுக்கு. ஐஸ் வாட்டரில் போட்டு கழுவுனீங்கன்னா இன்னும் வந்து அந்த வெண்ணெய் உருகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு அதிகமாக அடியில் தங்கலை, லைட்டாக தான் இருக்குது. வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த நெய் பார்த்திங்கன்னா ஆறின பிறகு நல்லா கெட்டியாயிரும், நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணெய் எடுக்கிறத விட அந்த வெண்ணெய் எடுத்த பிறகு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவுறது பாருங்கள் ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து அப்படியே பிசு பிசுங்க. அதை அப்படியே கழுவுறதை விட நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதிலெல்லாம் ஊற்றிட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளீனாக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். அந்த வழவழப்பு அதெல்லாமே போயிடும். இன்னொன்று, வெந்நீரை ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னாலும் போகாது, அது அப்படியே அதுலேயே ஒட்டிக்கும். அதனால் வெந்நீர் ஊற்றின கையோடையே நீங்கள் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்துடணும். வெந்நீர் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி செஞ்சோம்னா அதில் ஒட்டி இருக்கிறது எல்லாமே அதில் வந்துடும். நம்ம சாய்ச்சி சாய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்தையும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். அந்த சூடு இருக்கிறப்பே செஞ்சால் தான். இப்போ பார்த்தாலே தெரியும் தண்ணியில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்டர் இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த அளவு நல்லா க்ளீனாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து எப்பயும் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்தோம்னா ஈஸியாக கழுவி எடுத்துடலாம். அதை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி டைரெக்டாக கழுவுணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழவழப்பு போகவே போகாது. 2-3 தடவை நீங்கள் கழுவுனாலும் அது வழவழன்னு இருக்கும். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன், உடனே கையோட வெந்நீரை ஊற்றி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரத்தை விலக்கி வைப்பேன். இப்போ பாருங்கள் எல்லாமே எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சின்னு. தண்ணி ஊற்றலான்னு போனேன், அழகாக 2 பூ பூத்துருந்துச்சு, கொய்யா பூ வந்து. சரி சூப்பராக இன்றைக்கி கொய்யாக்காய் இதுலையாவது கிடைக்குதா பார்ப்போம்னு பார்த்தா இதில் ஃபுல்லாக வெள்ளை பூச்சி வந்துருக்குது. பக்கத்துலேயே வந்து செம்பருத்தி இருக்குது, அதில் வந்து நிறைய வெள்ளை பூச்சி இருந்தது. அது வந்து இதுக்கு வந்துருச்சான்னு தெரியல. பார்த்தோன்னே எனக்கு ஒரே கஷ்டமாக போச்சு, இதுலேயே காப்பாற்ற முடியல, இதை வேறையா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தா ரோஸ் வந்து ஒரு குச்சி மட்டும் தலை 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 தலைன்னு ஒரு 2-3 நாளில் அவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்து வந்துச்சு. அப்போயே சந்தேகப்பட்டு பார்த்தேன். பார்த்தா அந்த 7 இலை இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த இது இதில் வந்து பூக்காது, வெறும் செடி மட்டும்தான் வளரும். அதனால் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். கீரை அன்னைக்கு எடுத்து சமைச்சிருந்தேன் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக துளிர்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. நான் கட் பண்ணி எடுத்த இடத்துல நிறையா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்தேன். 3 தலைமுறை வரிசையாக படுத்திருக்காங்க பாருங்கள். அங்கே படுத்திருக்கிறதுல ஒரு சின்ன குட்டி, அதோட பக்கத்தில் படுத்திருக்கிறது அதோட அம்மா, அதோட அம்மா தான் இங்கே திண்ணையில் படுத்திருக்கிறது. வேடிக்கையாக இருக்குல்ல பார்க்க. லாஸ்ட்டு போட்ட விநாயகர் சதுர்த்தி வீடியோவில் இளைஞர் அணி தான் வந்து எல்லாம் செஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க எல்லாரோட ஃபோட்டோவும் போடணும்னு எடுத்து வச்சுருந்தேன். எப்படி மறந்தேன்னு தெரில, அதை விட்டுட்டேன். அதனால் இந்த வீடியோவிலாவது அதை ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஈவினிங் வந்து பக்கத்துலேயே தான் கோயிலுங்கிறதுனால கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் அப்படியே காமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அது யாருமே இல்லாத கோயிலில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் இஷ்டத்துக்கு சாமிக்கிட்ட என்னெல்லாம் பேசணுமோ எல்லாம் பேசி வாய் விட்டே பேசிட்டு வருவேன். அதனால் வந்து சாயங்காலமாக தான் அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருக்கிற நேரமாக பார்த்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கும்பிட்டுட்டு வருவேன். இன்றைக்கும் மழை வர மாதிரி கிளைமேட் பயங்கரமாக இருட்டிக்கிட்டு தான் வருது. என்ன நேரம் வேணாலும் மழை வரலாம் அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா மழை வர்ற நேரத்தில் சுட சுட ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. வீட்டுக்கு வந்து நான் பார்த்தேன், ஃப்ரிட்ஜில் வந்து காலையில் போட்ட சப்பாத்தி மாவு மீதி இருந்துச்சு. அதே போல் மத்தியானம் உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருந்தேன், அதுவும் வந்து கொஞ்சம் மீந்துருச்சு. சரி இதை வச்சு எதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இது ரெண்டையும் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டேன். அதை அப்படியே எல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஒரு உருண்டை சப்பாத்தி மாவு எடுத்து அதை வந்து நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். பெரிய சப்பாத்தியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா பெரிய சப்பாத்தியாக போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் அந்த உருளைக்கிழங்கை வந்து ஸ்பூனாலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டேன். நார்மலாகவே வந்து நான் செய்கிற உருளைக்கிழங்கு கறி கொஞ்சம் வந்து ஸ்மாஷ்டாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் அப்படி தான் பிடிக்கும். கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் பிடிக்காது. அதனால் அதை இன்னும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையுமே ஒரே சப்பாத்தியில் நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இதை வந்து மெல்ல நிதானமாக சுருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு எப்போயுமே என்னோடது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனாலே வந்து இது செய்கிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் சுருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சுருட்டுறது வந்து அவ்வளோ கஷ்டமாக இல்லை. ஃபுல்லாக நீங்கள் சுருட்டி எடுத்துட்டு அதை இன்னொன்று தரம் கையால் வந்து நல்லா அப்படி உருட்டி விட்டிங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கும், ஈவனாகவும் உங்களுக்கு கிடைக்கும் ஓரளவுக்கு. இப்போ கத்தியை வச்சுட்டு நீங்கள் இதை வந்து சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். கத்தி வந்து சப்போஸ் ஒட்டுதுன்னா அதில் கொஞ்சம் மாவு தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். இப்போ இந்த ஸ்லைசஸை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், ரொம்ப விட்டு அழுத்தணும்னு இல்லை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு வந்து லேயர் லேயராக உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ரவுண்டாக வேணும்னா அப்படி ரவுண்டாக்கி விட்டுக்கோங்க, இல்லை நீள் வட்டத்தில் வேணும்னாலும் அப்படியே நீள் வட்டத்திலேயே வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது நீளமாகவே கிடைக்கும் உங்களுக்கு.
இதே மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் இப்போ ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறேன், டீப் ஃப்ரை பண்ணலை. ஆனால் அப்புறமா தான் யோசித்தேன், நம்ம வந்து தோசை கல்லில் கூட லைட்டாக எண்ணெய் விட்டு விட்டு வரிசையாக அடுக்கி திருப்பி போட்டு எடுத்திருந்தா இன்னும் கூட வந்து அதில் எண்ணெய் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் வந்துச்சு எனக்கு. நீங்கள் செய்கிறப்ப வேணால் தோசைக்கல்லில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது தோசைக்கல்லில். நீங்கள் நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு, ஆனால் கொஞ்சம் தாராளமாக, அதாவது நம்ம தோசைக்கு விடுறதை விட நல்லா தாராளமாக எண்ணெய் கொஞ்சம் விட்டு நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துடும். கிழங்கு ஏற்கனவே வெந்தது தான். நீங்கள் வந்து நார்மலாக செய்யணும் அப்படின்னா மீந்து போச்சு ஒரு கறி ஏதாவதுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை ஸ்மாஷ் பண்ணி உருளைக்கிழங்கு தான் இல்லை, நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு செஞ்சுக்கலாம். இது கூட சாஸ் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டேஸ்ட்டு. அந்த ஸ்டஃபிங்கோடு அதை சாப்பிடும்போது அது சாஸ் தொட்டு சாப்பிடையில ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்களுக்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், பெரியவங்களுக்கே இது ரொம்ப பிடிக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது மீந்து போகிறத வச்சு நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி செய்வோம். ஆனால் அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் அதை வந்து மெனக்கெட்டு இதை செய்யணுங்கிறதுக்காகவே மாவு பிசைஞ்சு மசால் ரெடி பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்படிப்பட்ட டிஷ் தான் இதுவும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆயில் கம்மியாக வேணும்னா தோசைக்கல்லில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.